அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று கார்த்திகை மாத கடைசி சோமவாரம். கார்த்திகை மாதம் சிவனுக்குரியது என்பதால் சிவாலயங்களில் இன்று சங்காபிஷேகம் நடைபெறும். அப்படி நடைபெறும் ஆலயங்களில் முக்கியமானது திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயத்தின் அபிஷேகம். அந்த சங்கு பக்தர்கள் வாங்கி வைக்கும் சங்கல்ல, கடலில் இருந்து எடுக்கப்படும் சங்கும் அல்ல. மாறாக இந்த ஆலய தீர்த்த குளத்திலே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கும் தானே உருவாகி கரை ஒதுங்கும் சங்குகள். இந்த சூட்சமம் இன்று வரை அதிசயம், என்றும் அதிசயம். இந்துஸ்தானத்தில் யுகங்கள் மாறின, அரசுகள் மாறின, வரலாறுகள் மாறின, ஆட்சி மாறியது. ஆனால் சிவ வழிபாடு மாறவில்லை. அப்படி இந்த சங்கின் உருவாக்கும் வருகையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆலயம் வேதங்களே வந்து வழிபட்ட ஆலயம் என்பதால் மகா சிறப்பானது. இங்கு தேவாரம் பாடப்பட்டது. இன்னும் பல சிறப்புகள் உண்டு. அந்த ஆலயத்தில் பன்னிரண்டு எனும் எண் சிறப்பானது. பன்னிரண்டு ராசிகளை குறிக்கும் தத்துவம் அது. பன்னிரண்டு தீர்த்தங்கள் உண்டு. இந்த பன்னிரண்டு தீர்த்தங்களில் ஒன்று சங்கு தீர்த்தம். இங்கே ஒரு மகா பெரும் அதிசயம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். குரு பகவான் பன்னிரண்டு ராசிகளையும் கடக்க பன்னிரண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். குறிஞ்சி பூ கூட குருவின் சஞ்சாரப்படித்தான் பூக்கும். அப்படி இக்கோவிலில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குருவின் சஞ்சாரத்தால் ஒரு சங்கு தானே மிதந்து வரும். அதனை கார்த்திகை மாதம் சங்கு பூஜையில் முதல் இடத்தில் வைப்பார்கள். குரு பகவான் அறிவுக்கு அதிபதி. குரு பகவான் அறிவுக்கு அதிபதி. வேதபுரீஸ்வரர் என சிவன் அங்கு வேத ஞானங்களை வழங்குவதும் கவனிக்கத்தக்கது. பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரும் அபூர்வ சங்கு சிவராத்திரியினை ஒட்டி கடந்த வருடம் வழமை போல் மிகுந்து வந்து அதை கொண்டு அடுத்த வருடம் கார்த்திகை பூஜை செய்யப்படும். அந்த வகையில் அந்த சங்கின் இரண்டாம் பூஜை இன்று சங்காபிஷேகமாக அங்கு நடக்கின்றது. காலங்களும் யுகங்களும் வாழ்வும் எவ்வளவு மாறினாலும் இந்து மத சம்பிரதாயமும் படைப்பும் வழமையும் மாறவே இல்லை. சங்க தீர்த்தம் தன் கடமையினை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்வது போல் இப்போதும் சரியாக செய்கின்றது. அந்த அதிசயத்தை உலகம் கண்டு கொண்டிருக்கின்றது. வாய்ப்பிருப்பவர்கள் கார்த்திகை மாத விளக்கு பூஜையில் அதனை காணலாம். இன்று நிச்சயம் காணலாம். அந்த சங்கு குரு பகவான் அருளால் விளைவது. அதனால் ஞான வீச்சுகள் அதிகமாக கொண்டது. யாருக்கு இறைவன் பாக்கியம் உண்டோ அவர்கள் அதை பெற்று கொள்ளட்டும். இதுவரை கிடைத்த சங்கெல்லாம் அங்கு காட்சியாக வைக்கப்பட்டுள்ளன. அடுத்த பதினோரு வருடத்தில் புதிய சங்கு வரும்போது இந்த சங்கும் அங்கு காட்சியாக சாட்சியாக வைக்கப்படும். நூற்று எட்டு சங்காபிஷேகம் அங்கு பிரசித்தி. அவற்றிற்கு இச்சங்குகள் பயன்படும். இந்த அற்புதம் திருக்கழுக்குன்றம் ஆலயத்தில் பிரசித்தி.
அந்த முக்கிய வழிபாடான சங்காபிஷேகம் இன்று பெரிதாக நடக்கும். அங்கு செல்ல முடிந்தவர்கள் நிச்சயம் பங்கேற்கலாம். முடியாதவர்கள் மனதார நினைத்து கொண்டால் நிச்சயம் பெரும் பலன் இன்று உண்டு.